Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கான ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா சற்று முன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக எப்படி இந்த ரிசல்ட்டை பார்க்குறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசிலிருந்து ஜீவன் தருண் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வெறும் ஒரு அறுபத்தி மூணு ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து அவங்க அந்த குழந்தைகளோட கல்விக்கோ அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட திருமணத்திற்கோ இது பேருதவியாகவே இருக்கும். ஸோ இந்த ஜீவன் தருண் திட்டத்தில் நீங்களும் உங்களோட மகன் அல்லது மகளுக்கு பாலிசி போடணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உடனடியாக உங்களுக்கு வந்து பாலிசி போட்டு தரப்படும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு திட்டம் உமாங் அப்படிங்கிற ஒரு எல்ஐசி பாலிசி இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி நீங்கள் சேமித்தீங்க அப்படின்னா நூறு வயது வரைக்கும் பணம் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, ஸோ உங்களோட ஃபேமிலிக்கும் இது ஒரு பேருதவியாகவே இருக்கும். தாய் மற்றும் தந்தையருக்கு உண்டான ஒரு சிறப்பான பாலிசி திட்டம் அப்படின்னா அது உமாங் திட்டம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கான ரிசல்ட் வந்து தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர்த்து வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இந்தியாவில் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூணு போஸ்ட் ஆஃபீஸுக்கான வேகன்சிஸ் இருந்தது. அதாவது இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டென்த்து மார்க் பேஸ் பண்ணி தான் இது வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி இருந்தது. இது தமிழ்நாடு மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு முப்பத்தி ஆறு பகுதிகளிலிருந்து இதுக்கான வேகன்சிஸ் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூணு வேகன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு நம்ம எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் வந்து இதை ஒரு சேவையாக அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசல்ட்லையும் நம்ம அப்ளை பண்ணி கொடுத்தவங்க ஒரு ஏழு எட்டு பேர் வந்து இதில் பாஸ் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள். ஸோ மேலேயே பாருங்க, G D S online engagement schedule one July two thousand twenty five list one of short listed candidate published. அதாவது லிஸ்ட் ஒன்ல ஷார்ட் லிஸ்டடான கேண்டிடேட்ஸோட நேம் வந்து, அதாவது அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் நம்பர் வந்து இப்போ வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. So India post G D S online dot gov dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த பேஜ் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே பாருங்க, G D S online schedule January two thousand twenty five அப்படின்னு இருக்குது. இதில் தமிழ்நாடு அப்படின்னு இருக்குது. தமிழ்நாட்டில் list of short listed candidate அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி ரெண்டு பேஜஸ் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் வந்து வந்திருக்கும். அதாவது உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன கம்யூனிட்டி, ஸோ நீங்கள் எங்கே அப்ளை பண்ணியிருந்தீங்க, எந்த டிவிஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க, அதாவது அரக்கோணமா அல்லது ஈரோடா, கோயம்புத்தூரா, அந்த மாதிரி அந்த டிவிஷன் வந்து வந்திருக்கும். ஸோ அந்த டிவிஷன் வச்சு நீங்கள் வந்து ஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட மார்க்ஸ், அதாவது நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க, ஸோ அந்த மார்க்ஸுக்கு தகுந்த மாதிரி தான். ஏன்னா லாஸ்ட் இயரோட இந்த இயர் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்ஸ் குறைவாக எடுத்தவங்களுக்கு அதிகமாக கிடச்சிருக்கீங்க பாருங்கள். ஸோ எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ்க்கு எல்லாருமே கிடச்சிருக்கு. லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் கண்டிப்பாக அவங்க வந்து நைன்டி நைன் பாயிண்ட் நைன் இருந்திருந்தால் மட்டும்தான் லாஸ்ட் இயர் வந்து கிடைச்சது. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணி கொடுத்தவங்களுக்கு லாஸ்ட் இயர் வந்து ஸோ கரெக்டாக அது வந்து அனலைஸ் பண்ணி கொடுத்ததுனால அவங்களுக்கும் கிடைச்சது. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் ஸோ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு பேர் வந்து நம்ம அப்ளை பண்ணி கொடுத்தவங்களை வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் பிசிஐ வச்சுருந்தீங்க அல்லது டெஸ்க்டாப் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை கண்ட்ரோல் எஃப் கொடுத்துங்க. கண்ட்ரோல் எஃப் கொடுத்துட்டு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது நம்ம அப்ளை பண்ணப்போ ஒரு நம்பர் சொல்லியிருப்போம். ஸோ டூ ஃபைவ்னு ஆரம்பிக்கும். அந்த நம்பர் போட்டு நீங்கள் இங்கே சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஹைலைட் காட்டும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வழிமுறைகளில் நீங்கள் வந்து உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கான ரிசல்ட்டை வந்து நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க்கை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த வருஷம் பாருங்கள், நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு, எயிட்டி ஒன் எல்லாமே கிடைச்சிருக்கு பாருங்கள். ஸோ உங்களோட ரிசல்ட்டு இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நைன்ட்டி ஃபைவ்க்கு கிடச்சிருக்கு, நைன்ட்டி எயிட்டு. ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே நைன்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு தான் கிடச்சிருந்து. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு நைன்ட்டி ஒன்லாம் கிடச்சிருக்கு, நைன்ட்டி ஒன்று, நைன்ட்டி டூ. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்பவுமே மார்க் கம்மியாக எடுத்தவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் அப்ளை பண்ணவங்களும் வந்து கம்மியாக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட் இயரை விட இந்த இயர் கம்பேர் பண்ணுறப்போ அப்ளிகேஷனும் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லிஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சிஸ் வந்து ஸோ இப்போது டோட்டலாக வந்து விட்டாங்க. ஸோ நான் லாஸ்ட் பேஜும் உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்க. மொத்தம் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் வந்து லிஸ்ட் ஒன்லேயே செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட உங்கள் ரிசல்ட் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ இதுக்கப்புறம் லிஸ்ட்டு டூ வரும், லிஸ்ட்டு த்ரீ, லிஸ்ட்டு ஃபோர், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜிடிஎஸ்ல ஆறு லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நம்மளோட ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களோட ரிசல்ட்டு செகண்ட், தேர்ட், ஃபோர்த்து எந்த ஸ்டேஜில் வேணாலும் எந்த லிஸ்ட்டில் வேணாலும் உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க் கம்மியாக எடுத்தவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வருஷம் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா mark ninety four, ninety five இந்த ரேஞ்சில் தான். ஸோ கண்டிப்பாக உங் நீங்களும் வந்து உங்களோட ரிசல்ட்டை இந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக ஈஸியாக செக் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டில் உங்களோட நேம் வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபைடுக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மார்க்ஸ், அதாவது நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா documents to be verified with, எங்கே வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த டிவிஷன் பார்த்துங்க. நான் ஈரோடு தான் அப்ளை பண்ணேன், ஈரோடு தான் எனக்கு டிவிஷனா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த டிவிஷன் நீங்கள் பார்த்துங்க. ஸோ நாமக்கல்ல போட்டவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு பக்கம் டிவிஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிங்க. அந்த டிவிஷன் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெயில் ப்ளஸ் மெசேஜ் இது எல்லாமே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்த செகண்ட் லிஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி இந்த லிஸ்ட் ஒன்னை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.